ஹலோ பசங்களா, இதுக்கு பேர் வந்து கல்வம். கல்வம்னாக்கா மருந்து அரைக்கிறதுக்காக பயன்படுற கல்லுன்னு அர்த்தம். இப்படி குழியாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து குழி அம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இது வந்து புதுசாக வாங்கியிருக்கேன் நான். இது எப்படி பழக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து புதுசாக வாங்கியிருக்கோம். பல்லாவரம் சந்தையில் தான் வாங்கினேன். Five fifty rupees, ten inches இருக்குது. இது வந்து புதுசு. இது இது எப்படி பழக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் வந்து இதை மாதிரி ஊற வச்சுருங்க. அது பாட்டுக்கு ஊறிட்டே இருக்கட்டும். நான் வந்து நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். இரும்பு ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக சோப்பு வச்சுட்டு நல்லா அப்படியே கழுவிக்கோங்க. இதில் இருக்கிற மண், தூசி இதெல்லாம் போகணும். அதனால் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பச்சரிசி கொஞ்சோண்டு எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு பச்சரிசி மட்டும் எடுத்து ஊரெலாம் வைக்கக்கூடாது. பச்சரிசி போட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்க்கணும். தேய்ச்சி நல்லா அரைச்சிக்கோங்க. இது எதுக்காக வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சமாக ரசம் வைக்கிறதுக்கு, இடிக்கிறதுக்கெலாம் இதில் போட்டு தேய்ச்சிக்கலாம். நம்ம அம்மி எடுத்தோம்னா அது ஒரு ஒரு வாட்டி அம்மியை கழுவுறது வந்து பெரிய வேலையாக இருக்கும். இது வந்து நம்ம சிங்க்லேயே போட்டு அப்படியே கழுவி எடுத்து வச்சிடலாம். அதுக்காக தான் இது வாங்கியிருக்கேன். டென் இன்ச்சஸே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இதை விட சின்னது கூட நம்மளுக்கு ஓகேவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டுவெல் இன்ச்சஸ் வந்து ரொம்ப பெருசு. பாருங்க, அந்த பச்சை அரிசி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சேன். கலர் பார்த்தீங்களா, அதில் ஒட்டிகிட்டு இருக்கிற மண்ணெல்லாம் அப்படியே இதோட வந்துடும். அதனால தான் அந்த வெள்ளையா இல்லை பாருங்க, என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்ததும் இது திருப்பி ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணுவோம். வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். வந்து நல்லா கழுவியாச்சு. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில், ஏதாவது வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆயில் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு இப்படியே தடவி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஊற விட்டுருங்க.
அவ்வளோதான். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு வழக்கம் போல் யூஸ் பண்ண வேண்டியதுதான். இவ்வளோதான் அந்த கல் பழக்கிறது. இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான். இதை வந்து கற்று வச்சுக்கோங்க. நீங்கள் அம்மி தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இது உங்களுக்கு வந்து ஹேண்டில் பண்ணவும் ஈஸியாக இருக்கும், அரைக்கவும் ஈஸியாக இருக்கும். ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலினாக்கா இந்த டென் இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலினாக்கா ஒரு எயிட் இன்ச்சஸ் அது மாதிரி வாங்கிக்கோங்க. டுவெல் இன்ச்சஸ்லேயும் இருக்குது. இது வந்து பல்லாவரம் சந்தை, சென்னை பல்லாவரம் சந்தையில் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். டென் இன்ச்சு சைஸு. ஓகேவா? அவ்வளோதான். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டும்.
அவ்வளோதான், ரெடி. இனிமேல் நம்ம எப்பவும் போல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு புது விஷயம் கற்றுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.